வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 17வது வசனத்துல, ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள், கேட்கிறவனும் வா என்பானாக, தாகமாய் இருக்கிறவன் வரக்கடவன், விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கி கொள்ள கடவன் அப்படின்னு இருக்கு. கவனிச்சிங்கன்னா இந்த வசனத்துல, இதே வசனத்தை இயேசு ஒரு இடத்துல சொல்லுவார். தாகமாய் இருக்கிறவன், பண்டிகையின் கடைசி நாளில் இயேசு சொல்லுவார், தாகமாய் இருக்கிறவன் என்னிடத்துல வரக்கடவன். இந்த இடத்துல என்னிடத்தில் வரக்கடவன் இல்லை, ஆவியும் மணவாட்டியும் வா என்பார்களாக, கேட்கிறவனும் வா என்பானாக. அவங்க கூப்பிடுறாங்க. யாரை கூப்பிடுறாங்க? தாகமாக இருக்கிறவனை கூப்பிடுறாங்க. அப்போ சபைக்கும் ஆவியானவரும் சபையும் இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லாரையுமே அவங்க கூப்பிடுறாங்க. என்ன சொல்லி கூப்பிடுறாங்கன்னா, உங்களுடைய தாகத்தை தீர்க்கக்கூடிய ஜீவ தண்ணீர் எங்க இருக்குன்னு கேட்டா சபைக்குள்ள இருக்கு, ஆவியானவர்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த தண்ணீர் ஜீவ தண்ணீரை உடைய ஒரு சபையாகத்தான், ஜீவ தண்ணீரை உடைய ஒரு ஆவியானவரால் நிறைந்த சபையாகத்தான் இன்னைக்கு சபை இருக்கணும். கடைசி காலத்துல வருகிறவருடைய தாகத்தை தீர்க்கிற சபைதான் கர்த்தருடைய சபை. இன்னைக்கு இந்த நான் தாகம்னு சொன்னா சரீர தாகத்தை நான் சொல்லவில்லை. தாகம் என்பது ஆத்ம தாகத்தை குறிக்குது. இன்னைக்கு மான்கள் நீரோடைய வாஞ்சிக்கிறது போல என் ஆத்மா உம்மை வாஞ்சிக்கிறதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி தான் நிறைய பேர் ஆத்ம தாகத்தோடு கூட வந்திருக்கிறாங்க. இந்த ஆத்ம தாகத்தோடு கூட வரக்கூடியவங்க, இந்த ஆத்ம தாகம்னா ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு தான் ஆத்ம தாகமா? ரட்சிக்கப்படாதவங்களுக்கும் ஆத்மா இருக்குது. அவங்க ஆத்மாவிலையும் ஒரு தாகம் இருக்கு. எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது எப்படின்னா, இந்த ஆத்மாவானது ஆத்ம மணவாளனை சந்திக்கிற வரைக்கும், ஒரு பெண்ணுக்கு நிறைய மாப்பிள்ளையை பார்ப்பாங்க, ஆனால் ஒரு மாப்பிள்ளை ஃபிக்ஸ் ஆகும். அந்த மாப்பிள்ளை ஃபிக்ஸ் ஆகி இவர்தான் நமக்கு நிரந்தரமான கணவன் அப்படிங்கிற ஒரு முடிவு வந்த உடனே அந்த மணமகளுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி வரும். அந்த ஃபிக்ஸ் ஆகிற வரைக்கும் அவளுக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். இவர் தானா, இவர் தானா, நமக்கு கணவராக இவர் தான் வரப்போறாரா, இல்லை ஒருவேளை இந்த கல்யாணம் நின்றுமா, வேற யாராவது அடுத்த மாப்பிள்ளையை நம்ம பார்ப்பாங்களா, இப்படிங்கிற ஒரு தாட் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஃபிக்ஸ் பண்ணி இவர் தான் சொன்ன பிறகு அந்த ஆத்மாவுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வரும். அதே மாதிரி தான் இயேசுவை ஏற்றுக்கொள்கிற வரைக்கும் நாம் அநேகரை தேடி பார்த்தோம், மனுஷர்களை தேடி பார்த்தோம், வழிபாட்டு ஸ்தலங்களை தேடி பார்த்தோம், பணத்தை தேடி பார்த்தோம், படிப்பை தேடி பார்த்தோம். எதுவுமே நம்ம ஆத்மாவுக்கு உண்மையான சந்தோஷத்தை கொடுக்கல, எதுவுமே நம்முடைய ஆத்மாவுக்கு உண்மையான திருப்தியை கொடுக்கல. அதனால தான் இந்த இயேசுவை தேடாமல் வேற யாரை தேடினாலும் உங்க ஆத்மா திருப்தி அடையாது. அவங்க அடுத்து அடுத்து தேடிக்கிட்டே இருப்பாங்க, தேடிக்கிட்டே இருப்பாங்க, ஒவ்வொரு முறையும் தேடுவாங்க. ஏன்? அந்த ஆத்மாவானது உண்மையிலே திருப்தி அடையவே அடையாது. அந்த தேடுற நேரத்துக்கு ஒரு திருப்தி இருக்கும். இப்போ நீங்க சாப்பிடும் போது ஒரு திருப்தி வரும், சாப்பிட்டு முடிச்ச உடனே திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு பசி வரும். அதே மாதிரி தான் இயேசுவை தேடாமல், இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளாமல் வேற எதை தேடினாலும், உலகத்தில் உள்ளதான எதை கொண்டு நீங்கள் அந்த இடத்தை நிரப்ப பார்த்தாலும் கூட உங்கள் ஆத்மாவான திருப்தி அடையாது. அந்த நேரத்துக்கு திருப்தி அடைகிற மாதிரி இருக்கும். ஒரு காலகட்டத்தில் மீண்டும் அந்த ஆத்மாவானது தாகம் அடைய தொடங்கிடும், திருப்பி அதுக்கு அந்த தாகம் வந்துடும். அந்த இயேசுவை அது என்னைக்கு சந்திக்குதோ, இயேசுவை என்னைக்கு ஏற்றுக்கொள்கிறதோ அன்னைக்கு அந்த ஆத்மாவானது அந்த மணவாளனை சந்திக்கிறது. சந்தித்த உடனே அந்த ஆத்மாவினுடைய தாகம் தீர்க்கப்படுகிறது. அந்த ஆத்மாவானது ஆத்ம மணவாளனை சந்தித்த உடனே மிகுந்த சந்தோஷம் அடையுது. சரி, இப்ப இயேசுவை ஏற்றுக்கொண்டோம்.
இப்போ இயேசுவை ஏற்றுக்கொண்ட உடனே அப்படிப்பட்டவங்களை சபை அழைக்குது, வாங்கன்னு கூப்பிடுது. ஆவியும் மணவாட்டியும் வா என்பாக. மணவாட்டினா சபை, ஆவியானவரும் மணவாட்டியும் சபையும் வா என்று அழைக்கிறாங்க, கூப்பிடுறாங்க. யார? தாகமா இருக்கிறவனை கூப்பிடுறாங்க. இப்போ நீங்க தாகம் அடைஞ்சிட்டீங்க, இப்போ ஒரு தாகத்தோடு கூட இருக்கிறாங்க. ஆனா கூப்பிடுறவன் நாம இந்த இடத்துல நாம பேசுறது வரவங்களை பத்தி இல்லை. அப்படி வரவங்களை தாகம் தீர்க்கிற இடத்தில் இன்னைக்கு நாம இருக்கிறோமா? நம்முடைய சபைக்கோ நம்மிடத்திலோ தனிப்பட்ட முறையிலோ நம்ம கிட்ட வந்து இயேசுவை பத்தி தெரிஞ்சுக்க வரவங்களை அந்த ஆத்மாவுக்கு தாகத்தை தீர்க்கிற இடத்துல நாம இருக்கிறோமா? எத்தனை பேர் சபைக்கு வந்து அவர்கள் ஆத்ம தாகம் தீர்க்காமலேயே போயிருக்கிறாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க ஒருத்தரை சபைக்கு கூப்பிடும் போது எப்படி கூப்பிடுவோம்னா, எங்க சபைக்கு ஒரு தடவை வந்து பாருங்க. நான் சொல்றது ரட்சிக்க ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவர்களை சொல்றேன். எங்க சபைக்கு ஒரு தடவை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லுவோம். எங்களுடைய பெரிய நம்பிக்கை என்னன்னா, சபைக்குள்ள ஒரு தடவை ஒருத்தன் காலை வச்சுட்டாங்கன்னா அதற்கு பிறகு அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் திரும்ப மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு தேவையான அந்த ஆகாரமோ அந்த தாகத்தை தீர்க்கக்கூடிய ஜீவ தண்ணீரோ அந்த நாளிலே அந்த மெசேஜிலே அங்க நடக்கிறதான ஆராதனையிலே கிடைக்கும் என்கிறதான நம்பிக்கை. அதன் ஆண்டவர் நடத்தினார். அன்னைக்கு அப்படித்தான் சபை நடந்துச்சு. ஒரு தடவை சபைக்கு வந்தவங்களை ஆண்டவர் அப்படியே தூண்டில் மாதிரி இழுத்துருவார். காரணம் என்ன? அந்த தாகத்தை தீர்க்கக்கூடிய இடத்துல சபை இருந்தது. ஆவியானவர் சபைகளுக்குள்ள இருந்து பேசினார். இன்னைக்கு அந்த இடத்துல நாம இருக்கிறோமாங்கிறத நம்ம சுய பரிசோதனை பண்ணி பார்க்கணும். நம்ம கிட்ட வரவங்க, நம்ம சபைக்கு வரவங்க, இன்னைக்கு நிறைய பேர் சொல்ற காரியம் என்னன்னா, ஒவ்வொரு வாரமும் எங்க சபைக்கு புதுசா, நான் சொல்றது லாக்டவுனுக்கு முன்னாடி, ஒவ்வொரு வாரமும் எங்க சபைக்கு புதுசா 15 பேர் வராங்க, 20 பேர் வராங்க, 30 பேர் வராங்க. உண்மை, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படியே நீங்க கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 50 வாரத்துக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சபை இந்நேரம் எல்லா சபையும் கொடுத்த கணக்கின்படி பார்த்தா சென்னையில் இருக்கிற அத்தனை பேரும் ரட்சிக்கப்பட்டிருக்கணும். ஏன் அவ்வளோ பேர் உள்ள வந்திருக்கிறாங்க, அப்போ அவ்வளோ பேர் வெளியவும் போயிருக்கிறாங்க. உள்ள வந்தவங்க லிஸ்ட் இருக்கு, வெளியே போனவங்க லிஸ்ட் இல்ல. இவங்க ஏன் வெளியே போனாங்க? புதுசா வந்தவங்கள எத்தனை பேர் ரெண்டாவது தடவை வராம போனாங்க? ஃபாலோ அப் இருக்குதா? நம்ம ஃபாலோ பண்ணி பார்த்தோம்னா நிறைய பேர் திரும்பி வர மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்? அவங்க சொல்ற காரணங்கள் 1000 இருக்கட்டும், ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரே காரணம், அவங்களுடைய ஆத்ம தாகம் அங்கே தீர்க்கப்படவில்லை. அவங்களுடைய தாகம் தீர்க்கப்படாம அவங்க திரும்பி போயிட்டாங்க. இல்லைங்க, அவங்க ஒரு தேவையோட வந்தாங்க, அங்க அவங்க வந்து ஒரு சுகத்தை தேடி வந்தாங்க, அதாவது வியாதி சுகமாகணும்னு சொல்லி வந்தாங்க, ஒரு தரித்திரத்துல வந்தாங்க, கடன் தொல்லையில அது தீரணும்னு வந்தாங்க, அது தீரல, அதனால அவங்க போயிட்டாங்க. ஏன் தீரல? அதான் கொஸ்டின். அவங்க ஒருவேளை தீரா விட்டாலும், நான் சொல்றேன், அவங்களுக்கான அந்த வியாதி தீரா விட்டாலும் கூட ஆத்தும தாகம் தீர்ந்தால் அவங்க அங்க இருப்பாங்க. இந்த ஆத்மாவுக்கு ஒரு சந்தோஷமும் சமாதானமும் தேவைப்படுது. அதாவது நல்லா வியாதி இல்லாம இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. பணம் வச்சிருக்கிற எல்லாரும் சமாதானமா இருக்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. பணம் இருந்தாலும் வியாதி இருந்தாலும், வியாதி இல்லாவிட்டாலும், பணம் இருந்தாலும் பணம் இல்லாவிட்டாலும், உங்களுக்கு உங்களோட தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட்டு நீங்க ஒரு ராஜ வாழ்க்கை வாழ்ந்தாலும், அல்லது தேவைகள் சந்திக்கப்படாதபடிக்கு தெரு ஓரத்தில் நீங்கள் குடியிருக்கிறவராக இருந்தாலும், அத்தனை பேருக்கும் ஆத்தும தாகம்னு ஒன்று உண்டு. இந்த ஆத்தும தாகத்தை தீர்க்கிற இடம் தான் திருச்சபை.
நீங்க எத்தனை பணக்காரங்க ஆத்துமா தாகம் தீராம ஊர் ஊரா அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க தெரியுமா? அந்த காசை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க அலையிறாங்க. கடைசியில் ஒரு மனுஷன் என்ன பண்ணான் தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு பேப்பர்ல வந்த செய்தி, அவன் ஆத்மாவுக்கு திருப்தி கிடைக்கல. அவர் குடிச்சு பார்த்தாரு, வெறிச்சு பார்த்தாரு, பல விதமான பாவங்களை செஞ்சு பார்த்தாரு, புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் பார்த்தாரு, குருமார்களை பார்த்தாரு, அப்புறம் பல இடங்களை நின்று தியானம் பண்ணி பார்த்தாரு, புனித ஸ்தலங்களுக்கு போய் பார்த்தாரு, என்னென்னோ செஞ்சு பார்த்துட்டு கடைசியா அவர்கிட்ட இருந்ததான பணத்தை தூக்கி எல்லாத்தையும் ஏழைகள் கையில கொடுத்துட்டு ஒரு புனித ஸ்தலத்துல போய் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சார். அவர் சொல்றாரு, எனக்கு இது எல்லாமே திருப்தி கொடுக்கவில்லை, இது எல்லாம் என் ஆத்ம தாகத்தை தீர்க்கல. சரி, இப்ப நீங்க பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறீங்களே, இப்போ உங்களுக்கு ஆத்ம தாகம் தீர்க்குதா அப்படின்னு கேட்டா, இப்ப எனக்கு அந்த பணத்தால இருந்த பிரச்சனை இல்லையே ஒழிய ஆத்ம தாகம் இன்னும் தீரல, நான் தேடிக்கிட்டு இருக்கிறேன் கடவுளன்னு சொல்றாரு. அப்ப நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ஒரு ஆத்ம தாகத்தை தீர்க்கக்கூடிய ஜீவ தண்ணீருடைய இடம் தான் திருச்சபை. இந்த சபைக்குள்ள ஒருத்தன் காலை வச்சுட்டாங்கன்னா அவன் அந்த தாகம் தீர்க்காம வெளியே போகக்கூடாது.